வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இந்த கிறிஸ்மஸ் நாட்களிலே வேதத்தில் பல நபர்களை நாம் இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் நாம் பார்க்கின்றோம். சகரியா, எலிசபெத், மேய்ப்பர்கள், ஏரோது ராஜா, வானசாஸ்திரிகள், சிமியோன், முக்கியமாக மரியாள், யோசேப்பு. இந்த நாட்களிலே இவர்கள் மூலமாகவும் அவர்கள் செய்த காரியங்கள் மூலமாகவும் ஆண்டவர் நமக்கு பல ஆவிக்குரிய உண்மைகளை தருகின்றார். இந்த நாளிலே வானசாஸ்திரிகள் இயேசு கிறிஸ்துவை சந்தித்து மூன்று பரிசு பொருட்களை கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். என்ன அர்த்தம்? அந்த மூன்று பரிசு பொருட்களும் எவைகளை உணர்த்துகின்றன? அவர்கள் எந்த எண்ணத்தோடு இந்த பரிசு பொருட்களை கொடுத்தார்கள் என்பதை தியானிக்கலாம். யார் இந்த வான சாஸ்திரிகள்? எத்தனை பேர் வந்தார்கள்? நம்முடைய நாடகங்களிலெல்லாம் மூன்று வான சாஸ்திரிகளை நாம் காண்பிக்கின்றோம். மூன்று பரிசு பொருட்கள் கொடுத்ததினாலே அவர்கள் மூன்று பேர் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் மூன்றுக்கும் அதிகமாகவும் இருந்திருக்கலாம் என்று நாம் நினைக்க வேண்டும். இந்த வான சாஸ்திரிகள் யார்? இவர்கள் மாகி என்று அழைக்கப்பட்டவர்கள். இவர்கள் மீதியானியர் வம்சத்திலிருந்து வந்தவர்கள். பெர்சிய நாட்டிலே இவர்கள் ஆசாரியர்களாக இருந்தார்கள். லேவியர்கள் இஸ்ரவேலில் இஸ்ரவேல் நாட்டில் எப்படி முக்கியமானவர்களோ, எப்படி இருந்தார்களோ, அதே போல இந்த வானசாஸ்திரிகள் அவர்களுடைய நாட்டிலே இருந்தார்கள். பெர்சிய மன்னர்களுக்கு ஆசிரியர்களாகவும் வழிகாட்டிகளாகவும் இவர்கள் இருந்தார்கள். அந்த நாட்டில் ஒரு மேகி இல்லாமல் எந்த பலி கொடுக்கும் சடங்குகளும் நடைபெறாது. இவர்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் அறிவுள்ளவர்களாகவும் மதிக்கப்பட்டார்கள். Men of holiness and wisdom. இவர்கள் தத்துவம், மருத்துவம், விஞ்ஞானம் இவற்றில் திறமை படைத்தவர்களாக இருந்தனர். குறி சொல்பவர்களாகவும் கனவுகளுக்கு விளக்கம் கொடுப்பவர்களாகவும் இருந்தார்கள். கிங் மேக்கர்ஸாகவும் இருந்தார்கள். ராஜாக்களுக்கு ஏற்படுகின்ற நெருக்கடியான காலகட்டங்களில் இவர்கள் தலையிட்டு காரியங்களை செய்து கொடுப்பவர்களாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாகவும் இருந்தார்கள். இந்த வானசாஸ்திரிகள் தான் இயேசு கிறிஸ்து பிறந்ததை அறிந்து அவரை பார்ப்பதற்காய் வருகின்றார்கள். இவர்கள் இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே அவர்கள் வரவில்லை. சுமார் இரண்டு ஆண்டுகள் கழித்துதான் அவர்கள் வந்து பார்க்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக மூன்று பரிசு பொருட்களை அவர்கள் வைக்கின்றார்கள்.
பொன், தூபவர்க்கம், வெள்ளைப்போளம் இதனுடைய அர்த்தங்கள் என்ன? முதலாவது பொன். யாருமே ராஜாவை சந்திக்க வருகின்ற பொழுது மிகச்சிறந்த ஒரு பரிசை தான் கொண்டு வருவார்கள். அந்த நாட்களில் மிகச்சிறந்த பரிசாக பொன்தான் கருதப்பட்டது. இந்த வானசாஸ்திரிகள் இயேசு பாலகனை ஒரு ராஜாவாக பார்த்தார்கள். இந்த உலகத்தை மீட்க வந்திருக்கின்ற ராஜாவாக அவர்கள் பார்த்து பொன்னை அவர்கள் கொடுத்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்த பரிசு இயேசு கிறிஸ்து ஒரு ராஜா என்பதை நினைவுபடுத்துகின்றது. என் மனதில் இயேசு கிறிஸ்து ஆட்சி செய்ய வேண்டும், அவர் என்னை ஆளுகை செய்பவராக இருக்க வேண்டும். அதைத்தான் முதலாவது இந்த பொன் உணர்த்துகின்றது. இயேசு கிறிஸ்து ராஜா. இரண்டாவதாக தூபவர்க்கம். தூபவர்க்கம் ஒரு ஆசாரி பயன்படுத்துகின்ற ஒரு பொருள். பலி கொடுக்கும் பொழுது பயன்படுத்துகின்ற ஒரு பொருள். பலி கொடுப்பவர் ஆசாரி. யார் இந்த ஆசாரி? தேவனிடத்தில் செல்வதற்காக மனிதனுக்கு வழியை உருவாக்கி ஆயத்தப்படுத்தி கொடுப்பதுதான் ஒரு ஆசாரியனுடைய வேலை. எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரத்திலே, எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு வசனங்களிலே ஒரு ஆசாரியனுடைய வேலையை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆம், இயேசு கிறிஸ்து சிலுவையின் மூலமாக நானும் நீங்களும் தேவனிடத்தில் சேருவதற்காக வழியை உண்டு பண்ணினார். இயேசு கிறிஸ்து ராஜா மட்டுமல்ல, அவர் ஒரு ஆசாரியர் என்பதை இந்த தூபவர்க்கம் நினைவுபடுத்துகின்றது. மூன்றாவதாக வெள்ளை போளம். வெள்ளை போளம் மரித்த சரீரத்தை நினைவுபடுத்துகின்றது. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே நிக்கோதேமுவும் அரிமத்தியு ஊரானாகிய யோசேப்பும் இயேசுவின் சரீரத்தை அடக்கம் பண்ணின பொழுது வெள்ளை போளமும் கரிய போளமும் கொண்டு வந்து அடக்கம் செய்தார்கள். ஆம், இயேசு கிறிஸ்து மரிப்பதற்காக பிறந்தார் என்பதை இந்த மூன்றாவது பரிசாகிய வெள்ளை போளம் நினைவுபடுத்துகின்றது. ஆம், இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு எனக்காக மரிப்பதற்காய் பிறந்தார். அன்பானவர்களே, இந்த மூன்று பரிசுகளும் இந்த ஆவிக்குரிய உண்மைகளை வெளிப்படுத்துகின்றன. இயேசு கிறிஸ்து ஒரு ராஜா, இயேசு கிறிஸ்து ஒரு ஆசாரியர் மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரிப்பதற்காய் பிறந்திருக்கின்றார்.
இந்த நினைவுகளோடு கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்களுக்கு நாம் ஆயத்தமாவோம். ஆண்டவர் எனக்கு, இயேசு எனக்கு ராஜாவாய் இருக்க வேண்டும். என் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் அவர் ஆட்சி செய்ய வேண்டும். ஆம், அவர் எனக்காக பரிந்து பேசுகிறவர், எனக்காக கடவுளிடத்தில் சேருவதற்கு வழியை உண்டு பண்ணுகின்றவர். ஒரு பாலகனாக நாம் இயேசுவை பார்க்கின்ற பொழுது, இந்த பாலகன் எனக்காய் சிலுவையிலே பாடுபட்டு எனக்காய் மரிக்கப் போகிறார். அன்பானவர்களே, இந்த நினைவுகளோடு நம் கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் இருப்பதாக. நேற்றைக்கு நம்மை வழிநடத்தின ஆண்டவர் இன்றைக்கும் நம்மை வழிநடத்துவார், தேவைகளை சந்திப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். ஆமென்.